அண்மை செய்தி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திருச்சி மரக்கடையில் பகுதியில் பேசுவதற்கு இருபத்தி மூன்று நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி அளித்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பக்ருதீன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பக்ருதீன், இருபத்தி மூன்று நிபந்தனைகள் என்னென்ன?
தனலட்சுமி, அதாவது வருகின்ற பதிமூன்றாம் தேதி தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் விஜய் திருச்சி மரக்கடை பகுதியில் பேசுவதற்கு இருபத்தி மூன்று நிபந்தனைகளுடன் மாநகர காவல் துணை ஆணையர் சிபின் பரிசீலனை செய்துள்ளார். குறிப்பாக தமிழக வெற்றி கழக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், திருச்சி மாவட்ட நிர்வாகி கரிகாலன் இருவரும் இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றனர். அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அதாவது எழுத்துப்பூர்வமாக கடிதம் கொடுக்க வேண்டும். இந்த நிபந்தனை என்பது திருச்சி மரக்கடையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முப்பது நிமிடம் மட்டுமே பேச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரை மட்டுமே இந்த அனுமதி என்பது இருந்தாலும் இந்த அதாவது மரக்கடை பகுதியில் பேச முடியும். குறிப்பாக காலை ஒன்பது மணி முதல் அதாவது மரக்கடை பகுதிக்கு அந்த விஜய் தமிழக வெற்றி கழக கட்சியின் தொண்டர்கள் அந்த வரவழைக்கப்பட வேண்டும். குறிப்பாக அங்கு காத்திருக்க வேண்டும். ரோட் ஷோ நடத்தக்கூடாது. விஜய் வரும்பொழுது அவருடைய வாகனத்திற்கு முன்பும் பின்பும் ஐந்து வாகனங்கள் மட்டுமே அனுமதி என்றும், மேலும் கூடுதலாக வாகனங்கள் வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸ் வசதி மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் அனைத்தும் தமிழக வெற்றி கழக கட்சியினர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அந்த நிபந்தனை உள்ளது. மேலும் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகளை அழைத்து வரக்கூடாது. பொதுமக்கள் யாரும் போக்குவரத்தில் இடையூறு செய்யக்கூடாது, அதாவது பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. கூம்பு வடிவ ஸ்பீக்கர் ஸ்பீக்கர்கள் பயன்படுத்தக்கூடாது என்பது போன்ற அந்த நிபந்தனைகள் என்பது அந்த கடிதத்தில் இருக்கிறது. குறிப்பாக குச்சி கொடிகள், அதாவது தவெக தொண்டர்கள் மிக நீளமான குச்சிகள் கொண்டு வரக்கூடாது, அதில் கொடிகளை கட்டி கொண்டு வரக்கூடாது என்பதும் இருக்கின்றது. பள்ளிக்கு செல்பவர்கள், விமான நிலையம் செல்பவர்கள், மருத்துவமனைக்கு செல்பவர்களுக்கு வழிவிட வேண்டும். இதில் அதிகமாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறது அதாவது அதாவது அவசர ஊர்திகள் அந்த பகுதிக்கு வரும்போது இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்றால் ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் துறையூர் பகுதியில் அதிமுக கட்சியினர் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அப்போது அந்த அவசர ஊர்தி வரும்போது அங்கு பிரச்சனை ஏற்பட்டது. இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அதிக கூட்டத்தில் அந்த அவசர ஊர்திகளுக்கு வழிவிட வேண்டும், அதனை மறிக்கக்கூடாது உள்ளிட்ட இருபத்தி மூன்று நிபந்தனைகளை திருச்சி மாநகர காவல்துறை துணை ஆணையர் விதித்துள்ளார். இதில் உறுதிமொழியை எடுத்து எழுத்துப்பூர்வமாக கடிதம் கொடுத்தவுடன் அந்த அனுமதி வந்து வழங்கப்படுகிறது. குறிப்பாக இந்த அதாவது தமிழக வெற்றி கழக கட்சியின் இந்த பரப்புரை என்பது திருச்சியிலிருந்து துவங்குகிறார்கள். தமிழகம் முழுவதும் இந்த நிபந்தனை என்பது பின்பற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக திருச்சியில் நடிகர் விஜய் கடந்த வருகின்ற பதிமூன்றாம் தேதி இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடம் மற்றும் அவர் அந்த நிபந்தனை என்பது இருபத்தி மூன்று நிபந்தனை என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பின்பற்ற வேண்டும் என்பது காவல்துறையின் அறிவுரையாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.